ஹலோ எவ்ரிவன், வணக்கம் and welcome back to my channel Long Haired Princess Ela. மெயினாக வந்து உங்களுக்கு ஹேர் கேரில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் அதெல்லாம் பார்க்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும், மறக்காமல் லைக் பண்ணணும். ஸோ சரி வாங்க, இப்போ நம்ம டைம் டிலே பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸோ ஹாய் காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான ஒரு ஹேர் சீரம் தான் வந்து பார்க்க போகிறோம். இதை வந்துட்டு நீங்கள் உங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் அப்புறமா கொஞ்சம் நேரம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அது பண்ணால் மட்டுமே போதும், அதுக்கு மேலே நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை. ஸோ அதுக்கு நான் மெயினாக எடுத்து வச்சுருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் பொதுவாக வந்துட்டு அரிசி வந்து சாப்பாடு சமைக்கும்போது நல்ல தண்ணியிலே ஊற வச்சு குக்கரில் போட்டுருவேன். அதனால் எனக்கு அதுலேருந்து தண்ணியோ இல்லை கஞ்சியோ கிடைக்காது. நானாக வாலண்டியராக வச்சா மட்டும் தான் கிடைக்கும். பட் ஆனால் நான் இன்னொரு மெத்தட் ஃபாலோ பண்ணுவேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இட்லி அரிசி ஊற வைப்பேன் இல்லையா, அந்த தண்ணியை வந்து நான் எடுத்துப்பேன். ஃபஸ்ட்டே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு ஊறினதுக்கு அப்புறமா அந்த தண்ணியை எடுத்து நான் ஹேருக்கு வந்து யூஸ் பண்ணிப்பேன். என்னெல்லாம் போடுவேன் அப்படின்னா, இட்லி அரிசி ஊற வைக்கிறதுக்கு நம்ம பேசிக்காக என்னெல்லாம் போடுவோமோ அதுதான். அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் தான் வந்து மெயினாக நான் போடுவேன். சில டைம் வந்து ஜவ்வரிசி போடுவேன், சில டைம் வந்து அவல் போடுவேன். இது எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, அதுவும் முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
ஸோ இது கூடவே இன்னும் சில பொருள் ஆட் பண்ண போகிறோம். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை பவுடர் பண்ணி வச்சுருக்கேன்னு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வீடியோவில் கூட யூஸ் பண்ணியிருப்போம் ஹேர் பேக்குக்கு. ஸோ அந்த முருங்கைக்கீரை லீஃப் இருக்கு இல்லையா, அந்த ட்ரை பவுடரில் தான் நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 3 ஸ்பூன் போட்டு இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்ல எசன்ஸ் இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ இந்த கண்டிஷனில் தான் நாம் வந்து இதை ஃபில்டர் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்பவே முக்கியம். முடிக்கு வந்து ரொம்ப அயன் கண்டென்ட் வந்து நிறைய கொடுக்கும், ஆன்டி ஆக்சிடென்ட்டும் நிறையா இருக்குது. அதனால் வந்து ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணிவிடும், ஹேர் க்ரோத்துக்கு ப்ரொமோட் பண்ணும். அதுக்கப்புறம் இன்னொரு இன்க்ரீடியன்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனியன் ஜூஸு. ஆனியனுடைய ரா ஜூஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பொதுவாகவே ஹேர் ஃபால் இருந்ததுன்னா இமீடியட்டாக இது பண்ணுறது தான். அதோட வந்து உங்களுக்கு பொடுகு இருந்ததுனாலும் நீங்கள் இதை தாராளமாக யூஸ் பண்ணலாம். என்ன காரணம்னே தெரியல, ஊருக்கு போயிட்டு வந்தால் அந்த தண்ணி சேராமல் முடி கொட்டுது அப்படின்னாலும் நீங்கள் வந்து ஆனியன் ஜூஸ் இமீடியட்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது சூப்பராக வந்து அந்த ப்ராப்ளம்லாம் நம்ம சால்வ் பண்ண முடியும், ஹேர் க்ரோத்தையும் பார்க்க முடியும். இதை வந்து கண்டினியூஸாக நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வரும்போது ஹேர் க்ரோத்தில் வந்து நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். நியூ பேபி ஹேர்லாம் வந்து க்ரோத் ஆகும். ஸோ இப்போ நான் வந்து அந்த ஃபில்ட்ரு வாட்டர் எடுத்து வச்சிருந்தேன்ல, ரைஸ் வாட்டர், அது கூடயே வந்துட்டு இந்த முருங்கைக்கீரை பவுடர் இருக்குது இல்லையா, அந்த பவுடர் ஊற வச்ச தண்ணி வந்து நான் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். நிறைய சேர்க்காதீங்க, நம்ம மீதி இருக்கிறத வந்து வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் ஹேர் வாஷ்க்கு. ஸோ தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம வந்து ஊற்ற போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க, மீதி அப்படியே வச்சுக்கோங்க, நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ ஸோ நம்ம வந்து இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அடியில் தேங்கி இருக்கிற மாதிரி இருக்குது இல்லையா, இதுதான் ரொம்ப முக்கியம். இது வந்து அரிசி வடித்த அந்த தண்ணி. ஸோ அந்த தண்ணியில் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா அடியில் வந்து திக்காக அந்த அரிசியோட பாட்டெலாம் அப்படியே நிற்கும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை வச்சு தான் நம்ம வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த இது எல்லாத்தையும் வந்து வச்சு ஒன்றா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். நான் எகெயின் இன்னொரு தடவை ஃபில்ட்ரு பண்ணுறேன். ஏன்னா பவுடர் வந்து இன்னமுமே வந்துட்டு ஃபைனாக இல்லை, அங்கங்கே கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்குது, அது முடியில் ஒட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம கம்மி பண்ணணும் அப்படின்னா மெதுவாக வந்து அதை ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா அந்த குட்டி குட்டியாக இருக்கிற அந்த பார்ட்டிக்கல்லாம் வந்துட்டு ஃபில்டர்லேயே வந்து நின்றுடும். ஸோ இப்போ வந்து நம்ம இதை நல்லா கலந்துக்கலாம். ஸோ ஃபில்ட்ரு பண்ணி நல்லா கலந்துக்கோங்க. மீதி நான் ஆல்ரெடி கொஞ்சம் அந்த ரைஸ் வாட்டர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிற ரைஸ் வாட்டரை 2 பங்காக பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா ஆனியன் ஜூஸ், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை இலையோடைய அந்த எசன்ஸ், இது ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை டேரெக்டாக ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த பாட்டில் வந்து யூஸ் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து ஃபுல்லாக நான் இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு தெரியும் உங்களுக்கு. 3 முக்கியமான எசன்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ரைஸ் வாட்டரோடைய எசன்ஸு, ரெண்டாவது ஆனியன் ஜூஸு, மூணாவது வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரையோடைய ட்ரை பவுடரோடைய இது. உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கீரை இருந்தால் கூட நீங்கள் அரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம இப்போ வந்து செக்ஷன் பை செக்ஷனாக எடுத்து ஹேரில் வந்து ஸ்ப்ரே பண்ண போகிறோம். நல்லா வைட் ஆங்கிளாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா தான் முடியில் வந்து ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகும். இது நம்ம வந்து அப்படியே கூட தலையில் ஊற்றி மசாஜ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்காக வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி அதை வந்து மசாஜ் பண்ணும்போது இன் டெப்த்தாக வந்து அது நல்லா இறங்கிட்டு நம்மளுக்கு வந்து ரிசல்ட்டும் நல்லாவே வந்து கொடுக்கும். ஸோ என்ன காரணம்னே தெரியல, எதுக்கு முடி கொட்டுதுன்னே தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இனிஷியலாகவே ரொம்ப நல்ல டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். குறைஞ்சது நீங்கள் வந்து 3 மந்த்தாவது நீங்கள் வந்து இதை ட்ரை பண்ணணும். ஏன்னா ஹேர் ஃபாலுங்கிறது ரொம்ப ஈஸியாக நடந்துடும். ஹேர் க்ரோத் அவ்வளோ ஈஸி கிடையாது. ஸோ அதுக்கு வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல், ஃபுட் ஹேபிட்டு, அதுக்கப்புறம் வந்து மெயின்டெனன்ஸ், ஹேர் மெயின்டெனன்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹேர் பேக் போட எனக்கு டைமே கிடையாது அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த சிம்பிளான மெத்தட் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஹேரில் வந்து ஸ்கேல்பில் மட்டும் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணியிருக்கேன். லென்த் ஆஃப் ஹேருக்கு அப்ளை பண்ணலை. ஸோ இப்போ நான் வந்து ஹேரை ஃபுல்லாக டீடாங்கிள் பண்ணி ரெடியாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து டேரெக்டாக அந்த ஸ்ப்ரே வாட்டரை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். எப்படி ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வைட் ஆங்கிளாக வந்து பண்ணணும். ஸ்ப்ரே பாட்டிலில் வந்து 2 செட்டிங் இருக்கும். ஒன்று வந்து டேரெக்டாக ஸ்ட்ரைட்டாக அடிக்கிற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து இந்த மாதிரி வைட் ஆங்கிளாக அடிக்கும் பரவலாக. அந்த மாதிரி நீங்கள் செட் பண்ணிவிட்டு அந்த மோட்லேயே வந்துட்டு இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணுங்கள். எல்லா இடத்துலையும் உங்கள் ஸ்கேல்பில் ஈவன் எந்த இடமுமே விடாமல் ஈவனாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட ஃபிங்கர் டிப் வச்சு இந்த மாதிரி லைட்டாக ஒரு சர்க்குலர் மோஷனில் ஒரு மசாஜ் வந்து கொடுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது அது சீக்கிரமே வந்து ஸ்கின்னுக்குள்ளே போய் உங்களுக்கு ரியாக்ட் ஆகிறதுக்கு நிறையவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுருக்கணுன்னுலாம் தேவையில்லை. Minimum half an hour, maximum 1 hour அந்த மாதிரி நீங்கள் வச்சுருக்கலாம். இது தண்ணியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பெருசாக தலை பாரம் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆனியன் சேர்த்துருக்கனால சளி பிடிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ப்ளைனாக ஆனியன் சேர்த்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து சளி பிடிக்கிறது, தலை வலிக்கிறது இந்த மாதிரிலாம் நடக்கும். பட் ஆனால் வந்து நம்ம மிக்சராக வந்து யூஸ் பண்ணுறதுனால ஈவனாக அது வந்து டைல்யூட் ஆகிடுச்சு. அதனால் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் ஒரு தலையில் ஈரமாக இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். நான் ஈவனாக கம்ப்ளீட்டாக எல்லா பக்கமும் வந்துட்டு ஒரு பக்கம் கூட விடாமல் ஃபுல்லாக கவர் பண்ணி நான் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். கம்ப்ளீட்டாக முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் நல்லாவே அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஸ்கேல்ப்க்கு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லென்த் ஆஃப் ஹேருக்கும் வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. எதுக்கு லென்த் ஆஃப் ஹேருக்கு போடணும் அப்படின்னா, ஸ்கேல்ப் வந்து க்ரோத் ஆகிறதுக்கும் லென்த் ஆஃப் ஹேர் வந்து ட்ரையாக இருக்கும் இல்லையா, அதை வந்து நல்லா ஸ்மூத்தராகவும் ஷைனிங்காகவும் காமிக்கிறதுக்காக நாம் வந்துட்டு அதை லென்த் ஆஃப் ஹேரில் அப்ளை பண்ணணும். ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஸ்கேல்புக்கு கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த வாட்டர் எசன்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா நீங்கள் லென்த் ஆஃப் ஹேருக்கு அப்ளை பண்ணலாம். இல்லைன்னா நம்ம வந்துட்டு ஆல்ரெடி பாதி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து வச்சு நம்ம மேனேஜ் பண்ணிக்கலாம் ஹேர் வாஷ் பண்ணும்போது. ஸோ இப்போ நல்லா எல்லா பக்கமும் படிகிற மாதிரி இந்த ஸ்ப்ரேவை பண்ணி நல்லா வந்து மசாஜ் பண்ணுங்கள். ஒன்ஸ் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி மசாஜ் பண்ணதுக்கு அப்புறமா திருப்பியும் வந்து ட்ரை ஆகிடும். அப்போ மறுபடியும் நீங்கள் வந்து மேலாப்பில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டு நல்லா வந்து ஒரு மசாஜ் பண்ணிக்கோங்க. மசாஜ் பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, ப்ரஷஸ் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிறது வந்து ஃபிங்கர் டிப் வச்சு பண்ணுறது தான். ஸோ நான் அது மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ வந்து ஃப்ரண்ட் சைடில் முடியை ஃபுல்லாக எடுத்து போட்டு இப்போ வந்து நல்லா கான்சன்ட்ரேட்டடாக பண்ணிக்கலாம். ஏன்னா என்ன தான் நம்ம நேராக நின்று போட்டாலும் அங்கங்கே வந்து படாது. அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணுறதுக்காக நான் முடியை வந்து ஃப்ரண்ட் சைடில் போட்டுக்கிறேன். நீங்கள் எப்படி வேணாலும் வந்துட்டு உங்கள் ஹேருக்கு எது சூட் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நான் ஏன் ஸ்ப்ரே பண்ணுற மாதிரி பண்ணுறேன்னா எனக்கு இதுதான் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக கரெக்டாக போய் எல்லா இடத்துலையும் படும். அதனால் ஸோ நான் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போ பாருங்கள், ஃபிங்கர் டிப் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி ஒரு மசாஜ் வந்து கொடுத்துக்கிறேன். இந்த மாதிரி மசாஜ் கொடுக்குறது மூலிமா சர்க்குலேஷனும் இம்ப்ரூவ் ஆகும். அண்ட் சேம் டைம் வந்து ஒரு ரிலாக்ஸிங் ஃபீல் இருக்கும். ஸ்ட்ரெஸ்னால உங்களுக்கு வந்துட்டு ஹேர் ஃபால் இருக்குனாலும் இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது அது வந்து நல்ல ஒரு ரிலீஃப் வந்து கொடுக்கும். உங்களுக்கும் சரி உங்கள் ஹேருக்கும் சரி நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டு, ரிலாக்ஸேஷன் இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் காமாக பீஸ்ஃபுல்லாக வந்து பண்ணுங்கள். இது வந்து வீடியோ லென்த்தாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நான் ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். நீங்கள் வந்து பொறுமையாக பண்ணுங்கள். இல்லைன்னா நீங்கள் யூடியூப்லேயே ஆப்ஷன் இருக்குது, ஸ்பீடு வந்து கம்மி பண்ணி பார்க்குற மாதிரி. அதில் போய்ட்டு ஸ்பீட் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு நான் ஸ்லோவாக பண்ணியிருக்கேன்னு தெரியும்.
ஸோ இப்போ நான் ஃப்ரண்ட் சைடில் முடியை போட்டு ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ நான் திரும்பவும் வந்துட்டு முன்னாடி வந்து ஹேர் எடுத்துகிட்டு திருப்பியும் வந்து ஸ்ப்ரே பண்ணுறேன். ஏன்னா முன்னாடி போட்டது வந்து ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இப்போ திருப்பி நம்ம எகெயின் இன்னொரு தடவை வந்து ஸ்ப்ரே பண்ணணும்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? திருப்பி எகெயின் நீங்கள் அப்ளை பண்ணும்போது அது உள்ளே இழுத்தது போக இது மேலே வந்து நல்லா நரிஷ்மெண்ட்டுக்காக இருக்கும். ஸோ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து ஹேரில் நல்லா அப்ளை ஆகிடும். ஸோ கம்ப்ளீட்டாக ஸ்கேல்ப் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு இப்போ வந்து லென்த் ஆஃப் ஹேருக்கு வந்து அப்ளை பண்ணலாம். லென்த் ஆஃப் ஹேருக்கும் சேம் இதே மாதிரி தான் ஃபுல்லாக இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு இதெல்லாம் பண்ண வேணாம் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு தலையை வந்து கீழே கவர்ந்துட்டு அதுக்கப்புறமா வந்து ஃபுல் முடியிலையும் வந்து தண்ணியை வந்து ஊற்றி விட்டுடுங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா மசாஜ் பண்ணி விட்டுடுங்க. அந்த மாதிரி பண்ணிங்கன்னா ட்ரெஸ்லாம் வந்து நனையும், மெஸ்ஸியாகும். அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த அளவுக்கு வந்து ஈரம் ஆகாது ட்ரெஸ்லாம், முடி மட்டும்தான் நனையும். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி மெத்தடு வந்து சொன்னேன். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிடணும். ஈவனாக ஒரு பக்கமும் விடக்கூடாது. நல்லா தலைக்கு குளிச்சுட்டு வந்தால் அந்த ஈரம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ கீழே வடியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி நல்லா சொட்ட சொட்ட நீங்கள் வந்து போட்டிங்கன்னா தான் நல்லா அப்சர்வ் ஆகும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இது எல்லாமே ரிசல்ட்டு வந்து ஃபைனலாக சூப்பராக இருக்கும். எண்ட்ஸ்லேயும் மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள், அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ஸ்ப்ளிட் எண்ட்ஸ் உங்களுக்கு வந்து வராது. அப்ளை பண்ணி நல்லா ஒரு மசாஜ் வந்து பண்ணி விட்டுக்கோங்க. முடி இழுக்கக்கூடாது, தேய்க்கக்கூடாது, ரஃப்பாக ஹேண்டில் பண்ணாமல் ஸ்மூத்தாக சாஃப்டாக வந்து ஹேண்டில் பண்ணுங்கள். ஸோ வடிகிற தண்ணி வடிஞ்சிட்டே தான் இருக்கும். உங்களுக்கு ஒரு வேளை அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்னா நீங்கள் ஹேர் மாஸ்க் மாதிரி கேப்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை என்கிட்ட மாஸ்க் மாதிரிலாம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. கவர் இருக்கு இல்லையா, பிளாஸ்டிக் கவர், கேரி பேக்கு, அதை எடுத்து ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு கொண்டை போட்டுக்கோங்க. பாய்ஸாக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து அதை விட இன்னும் பெஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, ஒரு டவலை வந்துட்டு சுடு தண்ணியில் நனைச்சிக்கோங்க. வார்ம் வாட்டரில் நனைச்சிட்டு அந்த சூட்டோடு வந்து தலையில் அப்படியே கட்டிக்கோங்க. தலைக்கு குளித்தா எப்படி கட்டுவோமோ அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி கட்டும்போது அந்த ஹீட்டுக்கும் இந்த ஸ்ப்ரே போடுறதுக்கும் நல்லா வந்து ரிசல்ட் வந்து கொடுக்கும். நல்லா அப்சர்வ் ஆகும். அழுக்கு இருந்ததுன்னா கூட அந்த டவல் கட்டியிருக்கிறதுனால அந்த ஹீட்லேயே வந்து நல்லா சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும் ஸ்கேல்ப்பு. அந்த மாதிரி மெத்தடில் கூட வந்துட்டு பண்ணுவாங்க சில பேர் ஹேர் பேக் போட்டிருக்கும்போது. வேணும்னா நெக்ஸ்ட் டைம் நான் அதையும் செஞ்சு காமிக்கிறேன் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் எகெயின் வந்து லென்த் ஆஃப் ஹேருக்கு அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி நான் சொல்கிறேன், ஸ்கேல்ப் தான் நம்மளுக்கு மெயினாக ரொம்ப முக்கியம். அதனால் நான் திருப்பியும் வந்து ஸ்கேல்பில் திரும்பவும் ஸ்ப்ரே பண்ணி திருப்பியும் ஒரு மசாஜ் பண்ணுறேன். மசாஜிங்க்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு 15 மினிட்ஸ்க்கு மேலே நான் வந்து பண்ணியிருப்பேன். ஃபாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன்.
ஸோ அந்த வாட்டரை வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுனால அதுவே வந்துட்டு நல்ல ஒரு கண்டிஷனிங்காக இருக்கும், நரிஷிங்காக இருக்கும். அண்டு வந்து முடி வந்து பார்த்திங்கன்னா சில்கி ஸ்மூத்தாக இருக்கும்.
எனக்கு ஹேர் பேக் போடலாம் டைம் இல்லை, ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது, அதுக்குள்ளே ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தான் இந்த பேக்கு. இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் தெரியும்.
ஸோ இப்போ நான் வந்து மசாஜ்லாம் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டேன். அதனால் வந்து ஒரு கிளிப்பு போட்டு செக்யூர் பண்ணிக்கிறேன். அப்போ தான் வந்து மெஸ்ஸி ஆகாமல் இருக்கும். அதுக்காக நீங்கள் கொண்டை போடுறதுனாலும் போட்டுக்கலாம். ஸோ அகெயின் நான் வந்து மேலே வந்து மீதி இருக்கிற வாட்டரை வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுக்கிறேன். அதில் வந்து நல்லா இருக்கணும். நம்ம இவ்வளோ தூரம் ட்ரை பண்ணி பண்ணுறதை வந்து கம்ப்ளீட்டாக பண்ணணுங்கிறதுக்காக அது நல்லா சொட்ட சொட்டா வந்து திருப்பி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டேன். அப்படியே விட்டுடலாம். இப்போ நான் வந்து மீன்வைல் நான் வந்து ஹோம்மேட் ஷேக்கா வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லையா, இது வந்து லாஸ்ட் பாட்டில் தீரப்போகுது. ஸோ இது தீர்ந்ததுக்கப்புறமா நான் வந்து ஷேக்கா எப்படி ரெடி பண்ணணுங்கிறதையும் நான் வந்து போடுறேன். ஸோ அதிலேருந்து நான் வந்து இப்போ ஒரு 2-2.5 ஸ்பூன் வந்து எடுத்திருக்கேன் என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி. ஸோ இந்த ஷேக்கா பவுடரில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரைஸ் வாட்டர், அதை வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஹேர் வாஷ் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் நார்மலாகவே பண்ணிட்டு வரும்போது உங்கள் ரூட் வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தனிங்காக இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், ஷைனிங்காகவும் இருக்கும். ஈவன் கொரியன் மெத்தடில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அவங்க நார்மலாக ஃபாலோ பண்ணுற ஒரு மெத்தடு. நான் ஆல்ரெடி நிறைய நம்மளோட வீடியோவில் சொல்லியிருக்கேன், நம்ம மட்டும் இப்படி யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு என்னோடய அம்மா பாட்டி எல்லாமே வந்து இந்த மாதிரி தான் வந்து பண்ணுவாங்க. அதுவும் அந்த எஸ்பெஷலி சாப்பாடு வடிக்கிற கஞ்சி இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா திக்காக இருக்கும். அது வந்து யூஸ் பண்ணுவாங்க வாஷ் பண்ணுறதுக்கு. அது இன்னும் நல்லா ஸ்மூத்தாக இருக்கும், நல்லா ஸ்ட்ரெயிட் லுக்கு கொடுக்கும், அண்ட் நல்ல பவுன்சிங்காக இருக்கும். அதெல்லாம் யூஸ் பண்ணால் வந்து நேச்சுரலாகவே ரொம்ப ரொம்ப நல்லது முடிக்கு. ஸோ இப்போதைக்கு நான் வந்து இந்த ரைஸ் வாட்டர் வச்சு ஹேர் வாஷ் வந்து பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து கம்ப்ளீட்டாக ஹேர் வாஷ் வந்து பண்ணிட்டு வந்துட்டேன். எப்பவும் போல் வந்து இப்போ டவல் ட்ரையிங் பண்ணிக்கலாம். ஸோ டவல் ட்ரையிங்க்கான கம்ப்ளீட் வீடியோவும் நம்ம சேனலில் இருக்குது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா அதையும் போய் பாருங்கள். ஸோ முடியை வந்து இந்த மாதிரி தட்டக்கூடாது, அதனால் முடி வந்து இதாகிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் எனக்கு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு யூனிக்னஸ் இருக்குது இல்லையா, எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணுறது தான் பரவாயில்ல. அதுவும் இல்லாமல் நான் வந்து எனக்கு தெரியும் எந்த அளவுக்கு தட்டணும், எவ்வளோ தட்டக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நல்லாவே தெரியும். ஸோ நான் அதுக்கு தகுந்த மாதிரி லெவலாக வந்து என்னோடய ஹேரை வந்து ட்ரை பண்ணிப்பேன். உங்களுக்கு ஒரு வேளை இது சூட் ஆகாது, நான் ரொம்ப அடித்து தான் தட்டுவேன் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஜஸ்ட்டு டவல் வச்சு டேப் பண்ணி டேப் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அப்படியே ஃப்ரீயாக உதறி மட்டும் விட்டுடுங்க, தானாகவே ட்ரை ஆகிடும். நான் இந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் என்னோடய முடி வந்து ஓரளவுக்கு ஸ்ட்ரைட்டாகவும் இருக்கும், சீக்கிரமாகவும் வந்து ட்ரை ஆகும். ஒருவேளை நான் வந்து டேப் பண்ணிகிட்டு இருந்தேன்னா என்னோடய முடி வந்து அடுத்த நாள் தான் காயும். அதுவும் ஹொசூரில் இருக்கிற கிளைமேட்டுக்கு கண்டிப்பாக முடி காயறதுங்கிறது ஒரு பெரிய சேலஞ்சு. ஸோ ஹேர் ட்ரையரும் நான் யூஸ் பண்ண மாட்டேன், அதனால தான் சொல்கிறேன். குளிரில் வந்து தலைக்கு குளிக்கிறதே பெருசாக இருக்குது, அது முடி காய வைக்கிறது இன்னும் பெரிய வேலையாக இருக்குது, ஃபேனும் போட முடியாது. ஸோ அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்தே இங்கேன்னு இல்லை, நான் வந்து பிஃபோர் மேரேஜ் நான் வந்து சேலம் சைடு தான் வந்து இருந்தேன், நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. பட் ஆனால் அப்போவும் கூட அந்த வெயில்லையும் கூட நான் வந்து இந்த மாதிரி உதறி தான் நான் வந்து ஹேரை வந்து ட்ரை பண்ணுவேன். அப்போ கூடயும் நான் வந்து டேப் பண்ணிலாம் எடுத்தது கிடையாது. ஸோ எனக்கு இது வந்து கன்வீனியண்ட்டாக இருக்குது, அதனால் நான் இது பண்ணுறேன். உங்களுக்கு ஒரு வேளை இது கன்வீனியண்ட்டாக இல்லை, ஹேர் ஃபால் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி டேப் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா முடியை நான் நல்லா உதறி விட்டுட்டேன். நல்லா வந்து ட்ரை ஆகிறதுக்கு விட்டுடலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய முடி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. நான் வந்து முடி பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாதிரியே எந்த ஒரு சிக்கும் இல்லாமல் ஃப்ரீயாக வந்து இருக்குது. ரொம்ப நல்லாயிருக்கு, ஸ்மூத்தாகவும் இருக்குது, ஸ்ட்ரெயிட் லுக் கொடுத்துருக்கு. ரைஸ் வாட்டர் யூஸ் பண்ணும்போதும் சரி, அரிசி வடித்த கஞ்சி யூஸ் பண்ணும்போதும் சரி, முடி வந்து நல்லா பவுன்சிங்காக கொடுக்கும். எலிவால் மாதிரி முடி இருந்தால் கூட நீங்கள் அதை யூஸ் பண்ணிவிட்டு ஹேர் வாஷ் பண்ணி பின்னல் போடும்போது உங்களுக்கு வந்து 2-3 மடங்கு அடர்த்தியாக தெரியும். அது வந்து லைவாக உங்களால் ஃபீல் பண்ண முடியும். முடி நல்லா புசு புசுன்னு இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதை வந்து உங்களால் கண்டிப்பாக வந்து ஃபீல் பண்ண முடியும். ஒன்ஸ் நீங்கள் அந்த பேக் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஸோ மறக்காமல் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பெருசாக சிக்க எடுக்கவே இல்லை, இப்போ தான் தலை சீவுறேன். அதுவும் உங்கள் முன்னாடி தான் கோம் பண்ணி காமிச்சேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. என்னோடய முடி வந்து பார்த்திங்கன்னா நார் மாதிரி இருக்கும், ப்ரஷ்ஷு மாதிரி ரொம்ப ட்ரையான ஒரு முடி. அதனால தான் நான் வந்து ஹேர் கேர்னு ஒன்று பண்ணவே ஆரம்பித்தேன். கூடவே வந்து ஹேர் கேரோட எனக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னென்னா நல்லா முடியும் நல்லா வளர ஆரம்பிச்சது. அதனால தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கும் எவ்வளோ கம்மி முடி இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கேர் பண்ணிக்கிற விதம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்டேக் எடுக்கிறதும் ரொம்ப அவசியம். அதே மாதிரி எக்ஸ்டர்னலாக நீங்கள் வந்து கேர் பண்ணிக்கிறதும் ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ முடி வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், சூப்பர் ரிசல்ட் கொடுத்துருக்கு. வெறும் ஒரு ஸ்ப்ரேனால இந்த ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கிது அப்படின்னா அது எந்த அளவுக்கு வந்து சூப்பரான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நல்லா யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்ப்ரேயை வந்துட்டு நீங்கள் மெனக்கெட்டு பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ட்ரை பவுடர் அண்டு என்ன இந்த ஆனியன் ஜூஸு, அது நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஸ்விஸ் பண்ணாலே வந்து வந்துடும். ஸோ இது மட்டும் எடுத்துக்கிட்டிங்கனாவே போதும். மீதி எல்லாத்தையும் தண்ணியில் வந்து ஊற வச்சு ஃபில்ட்ரு பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஆல்ரெடி வந்து ரைஸ் வாட்டர் வந்து எப்படியும் வீட்டில் அம்மா அரிசி ஊற வச்சுருப்பாங்க, ஏதாவது ஒன்று இருக்கும், அப்போ நீங்கள் கூட கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான். இது வந்து அவ்வளோ சிம்பிளான ஒரு மெத்தடு, முடிக்கு ரொம்ப ரொம்ப நல்ல மெத்தடு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எக்ஸ்டர்னல் கேருக்கு தான் நான் இப்போ வந்து சொல்லியிருக்கேன். இன்டர்னல் கேருக்கு நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எதுக்குன்னே தெரியல திடீர்னு ஹேர் ஃபால் ஆகுது அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் லைஃப் ஸ்டைல் மேலேயும் ஹெல்த் மேலேயும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் கேர் எடுக்கணும். ஏன் அப்படின்னா ஹேர் ஃபாலுங்கிறது வந்து சாதாரணமாக நடக்காது. அன்யூஷுவலாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்த் வைஸ் ஏதோ இஷ்யூ இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் ஹெல்த்தை வந்து கான்ஷியஸாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள், கேர் எடுத்துக்கோங்க. டெய்லி வந்துட்டு 8 பாதாம், ஒரு 4 டேட்ஸு இந்த மாதிரிலாம் வந்து சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிடும்போது உங்களுக்கு தேவையான ப்ரோட்டீன் வந்து கிடச்சிரும், முடிக்கு தேவையான ப்ரோட்டீனும் கிடைக்கும். முடி மட்டும் இல்லை, நெயிலுமே நல்லா க்ரோத் ஆகும். என்னோடய நெயில் வந்து பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். ஸோ ஹேரும் சரி நெயிலும் சரி வந்து ஒரு டெட் செல் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது டெட் செல்லாக இருந்தாலும் கூட இதை வச்சு தான் நாம் வந்துட்டு ஹெல்த்தியாக இருக்கோமா இல்லையாங்கிற ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ண முடியும்.
ஒருத்தவங்களுக்கு வந்து ஹேர் ஃபால் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும், நெயில் வந்து உடையுது, மெலிசாக இருக்குது, எல்லோஷாக இருக்குது அப்படின்னாலும் அவங்களுக்கு ஏதோ ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படிங்கிறதுக்கான சிம்டம் தான் அது. ஸோ முடி டெட் செல்லாகவே இருந்தாலும் சரி, அதை வச்சு தான் நம்ம ஹெல்த்தும் வந்து ரிவீல் ஆகும் அப்படிங்கிறது தான் நம்ம 100% வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய உண்மையான ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருக்கணும்னா நீங்கள் வந்து இன்டேக் வந்து நல்லா எடுத்துக்கணும். அப்போ உங்களுக்கு ஹெல்த்தியான ஹேரும் கிடைக்கும்.
ஸோ கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அப்புறம் கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் வந்து உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். Until then, this is Long Hair Princess Illa. See you on next video. Thank you. Bye bye.